என் பாசத்திற்கினிய இணையவழி நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மூலிகையானது படர் நிலாவரை வகையைச் சார்ந்த ஒரு நிலாவரை செடியாகும். இந்த படர் நிலாவரை செடிகள் தை மற்றும் மாசி மாதங்களில் அறுவடைக்கு பின்பான காலங்களில் வளரக்கூடிய ஒரு படர் செடி கொடி இனமாகும். இந்த நிலாவரை அதனுடைய காய்கள் நிலாவை போன்று காணப்படுவதால் இது நிலாவரை செடிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இதனுடைய தலைகள் முகப்பொலிவை தரக்கூடியவை. இதனுடைய தலைகள் உடல் வெப்பத்தை தவிர்க்கக்கூடியவை. இதனுடைய தலைகளை அரைத்து தேய்த்து முகத்தில் குளித்து வர முகப்பொலிவு அடையும். அதே வேளையில் இவற்றை அரைத்து தலையில் குளித்து வர, அரைத்து தேய்த்து குளித்து வர முடிகள் கருநிறத்தில் காட்சியளிக்கும். இதனுடைய விதைகள் பல்வேறு மருத்துவ குணம் கொண்டவையாகும். இதனுடைய விதைகளை எடுத்து அவற்றை சரியான முறையில் உலர வைத்து அதனை தண்ணீரில் ஊற வைத்து அதனுடைய விதைகளை நீக்கிவிட்டு அந்த தண்ணீர்களை குடித்து வர உடல் வெப்பத்தினை தவிர்க்கும், கண் பார்வை கூடும், கண்ணில் ஏற்படுகின்ற பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய வலிமை இந்த நிலாவரை செடிகளுக்கு உண்டு. இது போன்ற அரிய பல தகவல்கள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.